Hello friends, welcome to Gomathi's Kitchen. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ரெசிபி பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவுமே ஒரு ஆரோக்கியமான கருவேப்பிலை சட்னி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இந்த சட்னியை தாளிச்சிங்க அப்படின்னா கொஞ்சம் தண்ணியாக இருந்துச்சுன்னா சட்னி, இதுவே வந்து கெட்டியாக நம்ம செஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அதுதாங்க துவையல். துவையலாக இருக்கிறப்ப நல்லா ஒரு சுட சுட சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிடலாம். சட்னியாக இருக்கிறப்ப நல்லா ஒரு சுட சுட இட்லி, தோசை, ஊத்தப்பத்தோடலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு அல்டிமேட்டாக இருக்குங்க. இப்போ வாங்க இந்த சட்னி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
கோமதிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ இந்த சட்னி செய்கிறதுக்கு சாமான்கள் வதக்கிக்கலாம். அதுக்கு ஒரு சட்டியில் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்குறேன். நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். இதில் தாளிக்கிறதுக்கு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, அடுத்ததாக வந்து முழு உளுத்தம் பருப்பு சேர்த்துருக்குறேன். ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். இப்போ இந்த கடுகு நல்லா பொரிஞ்சு பருப்பு வந்து செவக்கட்டும். இந்த அளவுக்கு செவந்ததுக்கு அப்புறமா இந்த கடுகு உளுத்தம் பருப்பை எண்ணெயை வடித்து தனியாக எடுத்து வச்சுருங்க. இப்போ இதுலேயே கொஞ்சமாக கட்டி பெருங்காயம் போட்டுக்கோங்க. இந்த சட்னிக்கு கட்டி பெருங்காயம் ரொம்ப நல்ல வாசனையாக இருக்கும். இல்லாத பட்சத்தில் பொடி பெருங்காயம் கடைசியாக நீங்கள் தாளிக்கிறப்ப கூட சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி பொரிஞ்சதுக்கு அப்புறமா இதையும் எடுத்து மாற்றி வச்சுடுங்க. இப்போ இருக்கிற எண்ணெயிலேயே வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு சின்ன வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம் நறுக்கி சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த வெங்காயம் லைட்டாக வந்து வதங்கி வரட்டும். இது வதங்கிக்கிட்டு இருக்கப்பயே ஒரு ரெண்டுலேருந்து மூணு பல்லு பூண்டையும் சேர்த்து போட்டு வதக்கிக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு வதங்கி வந்ததுக்கு அப்புறமா காரத்துக்கு ஒரு நாலு வரமிளகா சேர்த்துருக்கிறேன். பச்சை மிளகா ஒரு அஞ்சுலேருந்து ஆறு பச்சை மிளகா. இந்த மிளகாயெல்லாம் காரம் கொஞ்சம் கம்மியாக தாங்க இருக்கும், அதனால் வந்து அதிகமாக சேர்த்துருக்கிறேன். நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி கூட குறைச்சி சேர்த்து போட்டு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ இது வதங்கிக்கிட்டு இருக்கப்ப இதில் புளி நல்லா ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு புளி சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம இதில் தக்காளிலாம் சேர்க்க போகிறது கிடையாது. இப்போ எல்லாம் நல்லா வதங்கி இந்த அளவுக்கு வெந்திருக்குது. பச்சை மிளகாவும் நிறம் மாறி இருக்கணும். இந்த சமயத்தில் இதில் கருவேப்பிலை, எல்லாம் கருவேப்பிலை, கொ கொழுந்து கருவேப்பிலை மாதிரி கிடச்சிது அப்படின்னா சட்னி வந்து உங்களுக்கு அந்த அளவுக்கு கசக்காது. நல்லா ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை கொஞ்ச நேரம் அந்த எண்ணெயிலே நல்லா வதக்கி விடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அது ஓரளவு பாதி சுருங்கி வதங்கி இருக்கு பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு வறுத்தா போதும். இப்போ இந்த சமயத்தில் இதில் தேங்காய் சேர்த்துக்க போகிறோம். தேங்காய் அரை கப்புலேருந்து ஒரு கப்பு வரைக்கும் சேர்த்துக்கலாம். நான் வந்து அரை கப்பு சேர்த்துருக்கிறேன். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த சட்டியில் இருக்கிற சூட்டுக்கு கொஞ்ச நேரம் அதை நல்லா வதக்கி விடுங்க.
இப்போ இந்த அளவுக்கு வதங்கி வந்ததுக்கு அப்புறமா இப்போ இதை எடுத்து ஒரு தனியாக ஒரு தட்டுக்கு மாற்றி நல்லா ஆற வச்சுடுங்க. ஆறுனதுக்கு அப்புறமா இதை அரைக்கலாம். இப்போ chutney அரைக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம வறுத்து எடுத்து வச்சிருக்கிற கடுகு உளுத்தம் பருப்பையும் சேர்த்துக்கணும். நம்ம அதை கடுகோட சேர்க்குறப்ப தான் இந்த chutney நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வதக்கின மற்ற சாமான்களையும் போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. சில பேர்த்துக்கு கொஞ்சம் கொரக்கொரப்பாக இருந்தால் துவையல் மாதிரி பிடிக்கும். உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி அரைச்சிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் நல்லா ஓரளவு நைஸாகவே அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இதை வந்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. இப்போ இதை தாளிக்கிறதுக்கு நல்லெண்ணெய் திரும்ப கொஞ்சமாக கடுகு உளுத்தம் பருப்பு, ஒரு காஞ்ச மிளகா, கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டோம்னா சூப்பரான chutney ரெடி ஆயிடுச்சுங்க. இதை நீங்கள் சாதத்தில் தாளிக்காமல் தொகையல் மாதிரி வச்சு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இட்லி தோசையோட சைட் டிஷ்ஷாக சாப்பிட்றதுக்கும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவும் ஒரு ஆரோக்கியமானதும் கூட. இதே மாதிரி அளவுகளோட செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.